Trincomalee பிரதான கடற்கரையில் திடீரென பல இலட்சக்கணக்கான நண்டுகள் கரை ஒதுங்கி உள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். கடந்த சனிக்கிழமை இவ்வாறு இலட்சக்கணக்கான சிறு சிகப்பு நிறத்திலான நண்டுகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கி உள்ளதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த கடற்கரையானது சுமார் ஐந்து தொடக்கம் ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள நிலப்பரப்பில் சுமார் மூன்று தொடக்கம் நான்கு கிலோமீட்டர் தூரம் வரை இவ்வாறான சிகப்பு நிற நண்டுகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்கி உள்ளதனை அவதானிக்க முடிந்தது. குறித்த நண்டுகள் இவ்வாறு உயிரிழந்த நிலையில் கரை ஒதுங்கியமைக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் மக்கள் மத்தியில் சிறு அச்சம் நிலவி வருவதாக கூறப்படுகிறது.